நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்பர்க்குள்ளே நடக்கிற சீக்வன்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
ஆமா.
இதை தாண்டி படத்தில் ஃப்ளாஷ்பேக் இருக்குது.
ஆமா.
சத்யராஜுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, ரஜினிகாந்த் ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, சாங் இருக்குது, ஹீரோயின் இருக்கிறாங்க.
ஓகே.
ட்ரெய்லர்லையுமே ஒரு மூணு நிமிஷம் ட்ரெய்லரில் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஷாட் தான் இவரே வர்றார், ரஜினிகாந்தே வர்றார்.
ம்.
மீதி எல்லாமே அந்தந்த கேரக்டரை ரிவீல் பண்ணுறாங்க. முப்பது வருஷமாக இருக்கிறவரை வந்துக்கிட்டு நீங்கள் வந்து திருப்பி கூட்டு வந்து வச்சுக்கிட்டு விஜய் அஜித் அஜித் விஜய் கூட அவரை கம்பேர் பண்ணி பேசுறது, விஜய்க்கு ஈக்குவலாக பேசுறதுங்கிறதே பெரிய அசிங்கம். ஓல்டு மாடல் வண்டிங்க, ஏகப்பட்ட பார்ட்ஸ் போயிடுச்சு, என்னை ஆடெல்லாம் வச்சுட்டாதீங்க நான் கேட்டேன்.
ஆமா. பார்
அதெல்லாம் வந்து என்னென்னா முப்பது வருஷமாக ஒருத்தர் சூப்பர் ஸ்டாராக இருக்குங்கிறதே உலகத்தில் ஒரு பெரிய சாதனை. இருபது வயசுலேயே ஒருத்தன் ஹீரோ ரசிகராக இருக்கிறான், அறுபது வயசுலேயே ஒருத்தர் ரசிகராக இருக்கான், ஐம்பது வருஷமாக ஹீரோவாக இருக்கிறார், ஐம்பது வருஷமாக நம்பர் ஒன் இடத்துல இருக்கார்.
அக்கார்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ரஜினிகாந்த் அவர்களோட கூலி படம் விரைவில் திரை வரப்போகுது. ஸோ படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க சார். எப்படி இந்த மாதிரி ஒரு படத்துல வந்து ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்காரு? அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அவரோட படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. எப்படி ஒத்துக்கிறீங்க?
ஆமாம், சிவா அப்படிங்கிற படத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட இந்த படத்தை தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது வந்து அமீர்ஜான் டைரக்ஷனில் கவிதாலயா டைரக்ஷன் பண்ண படம், ரொம்ப கவிதாலயா ப்ரொடியூஸ் பண்ண படம்.
ம். ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே உள்ள இருக்கும். இப்போ இந்த படத்துக்கு ஏன் கொடுக்குறாங்கன்னா சென்சார் போர்டு சில திருத்தங்களை பண்ணியிருக்காங்க அவங்களுடைய இதில்.
ம்.
என்னென்னா ஆக்ஷன் ஹெவியாக இருக்கிற படங்களுக்கு முதல்ல அடல்ட்ஸ் ஒன்லி படங்களுக்கு தான் ஏ கொடுப்பாங்க.
ஆமா.
இப்போ ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஏ அதிகமாக இருக்கிற படத்துக்கு ஏ கொடுக்க போகிறோம், யூஏ கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி வந்து யூஏ கொடுத்துட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து ஏ கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்போ அதை வந்து சில திருத்தங்கள் பண்ணிட்டாங்க.
ம்.
சென்சார் போர்டினுடைய சட்டத்திட்டங்களில் சில திருத்தங்கள் கொண்டு இத்தனை க சீனுக்கு மேலே ஆக்ஷன் பிளாக் இருந்ததுன்னா அந்த படம் ஏ படம் அப்படிங்கிற ஒரு திருத்தங்கள் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த திருத்தங்கள் பண்ணி ஃபஸ்ட்டு சென்சார் வாங்கின படம் கூலி.
ஓகே. ஓகே.
அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கினா கூட ஏ கிடச்சிருக்காது.
ம்.
அப்படிங்கிறது கூட இவங்க சில கட்டு கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய லென் லென்த்தியாக வந்து சில கட்டுலாம் பண்ணிட்டு வாங்க, ஏ இல்லாமல் யூஏ கொடுக்கலான்னு சில கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஆனால் வேணான்ட்டாங்க, வேண்டாம் ஏவே இப்போ போகலாம், வந்து படம் வந்து ஏ அதை கட் பண்ணோன்னா படத்தினுடைய அந்த ஸ்பீடு போயிடும்.
ம். ம்.
ஆக்ஷன் படம் தான் இது. ஆக்ஷன் படத்தில் நீங்கள் ஆக்ஷன் சீக்வன்ஸை கட் பண்ணிங்கன்னா ஸ்பீடு போயிடும், வேண்டான்ட்டு அதை நீங்கள் ஏ கொடுங்கன்னு வாங்கிட்டாங்க. இப்போ ஏ வாங்கினாலுமே இப்போ சேட்டலைட்டில் போடுறப்ப அதுக்கு ஒரு சென்சார் பண்ணணும்.
ஆமா.
அப்போ அதுக்கு பண்ணுறப்ப என்னன்னா அந்த சீன்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு அவங்க வாங்கிடுவாங்க. ஏன்னா ஏ படம் ஏ சென்சார் உள்ள படத்தை சேட்டலைட்டில் போட முடியாது, அதுக்கு ஒரு சிக்கல் இருக்குது.
ஆமா.
அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு ஒரு சென்சார் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ஓவர் சைஸ் போகிறப்ப ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சென்சார் இருக்குது.
ஓகே.
மலேசியாவுக்கு போச்சுன்னா மலேசியாவில் ஒரு சென்சார் இருக்குது, மிடில் ஈஸ்ட் போகணுன்னா மிடில் ஈஸ்ட்டில் ஒரு சென்சார் இருக்குது, யூஎஸ் போனால் யூஎஸில் ஒரு சென்சார் இருக்குது.
ம்.
இந்த படங்களை அங்கே போட்டு பார்த்து அவங்க சென்சார் கொடுப்பாங்க. அங்கேயும் அந்த படத்துக்கு எந்த மேக்ஸிமம் பிரச்சனை வராது.
ம்.
அப்புறம் ஓடிடிக்கு இப்போ சென்சாரே தேவையில்லை, அவங்க அப்படியே ராவா இதை காட்டிலும் ராவாவே அடிப்பாங்க.
ம். ஓகே.
அப்படிங்கிறனால இது வந்து சென்சார் போர்டு சில திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. அந்த திருத்தங்களில் முதல்ல வர்ற படம் கூலி.
பட் ரஜினிகாந்த் அவர்கள் படம்னாலே வந்து குடும்பம் குடும்பமா போய் பார்ப்பாங்க. குழந்தைங்களும் பார்ப்பாங்க. இந்த படத்துக்கு வந்து பதினெட்டு வயசுக்கு மேல தான் போய் பார்க்கணுமா சார்?
இப்போ லீகலாக பார்த்தா பதினெட்டு வயசுக்கு மேலே தான் பார்க்கணும்.
அதுதான்.
பட் இன்றைக்கி அவருக்கு சின்ன சின்ன பசங்க ரசிகராக இருக்காங்க.
ஆமா.
அதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ஓகே.
ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஹீரோவுக்கு ஒரு பதினஞ்சு வயசு பையன் பெரிய ஃபேனாக இருக்கிறான், அறுபது வயசு காரரும் ஃபேனாக இருக்கிறார்.
ம். ஓகே. ம்.
அறுபது வயசுக்காரரும் ரஜினிகாந்துக்கு ஃபேனாக இருக்கிறாரு, ஒரு இருபது வயசுக்காரரும் ரஜினிக்கு ஃபேனாக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது நீங்கள் கேட்குறது பதினெட்டு வயசுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுனால நமக்கு தமிழ் தமிழ்நாட்டை பொ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பார்த்து அலோவ் பண்ணுறது கிடையாது.
ம்.
நீங்கள் பதினெட்டு வயசாக குறைஞ்சிருக்கலாம், ரொம்ப குழந்தையாக கூட்டு போகிறப்ப அங்கே சிக்கல் வரும்.
ஓகே.
எனக்கு ஒரு ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறாங்க, ஒரு பத்து வயசு குழந்தைய கூட்டு போகிறாங்க தேட்டருக்கு அப்படிங்கும்போது அங்கே மாலில் வரும்.
ம்.
மஃபச மஃப்சலில் வந்து அந்த மாதிரி பிரச்சனை வராது.
ஆமாமா.
அது ஒரு சிக்கல் தான். அது அதை எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
Okay sir. படத்தோட ட்ரெய்லர் மேல வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா ட்ரெய்லர் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணிடுச்சு அப்படின்ற மாரி தான் நெறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, ட்ரெய்லர் உண்மையிலே ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஒரு ஆக்ஷன் படத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த எலிமெண்ட்ஸ்லாம் உள்ளே இருக்குது.
ம்.
ரெண்டாவது வந்து அந்த ஒரு பிரம்மாண்டம் தெரியுது.
ஓகே.
ஒரு நிறையா சஸ்பென்ஸ் வச்சுருக்காங்க.
ம். ஸ்டோரி ரிவீல் பண்ணல.
என்னென்னா ரிவீல் பண்ணல. ரெண்டாவது ஒரே ஒரு பிளாக்ல இருக்க போர்ஷன் மட்டும்தான் இருக்கும் படத்தில்.
ஓகே.
நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்பர்க்குள்ளே நடக்கிற சீக்வன்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
ஆமா. ம்.
இதை தாண்டி படத்தில் ஃப்ளாஷ்பேக் இருக்குது.
ஆமா.
சத்யராஜுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, ரஜினிகாந்த் ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, சாங் இருக்குது, ஹீரோயின் இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
இது எதுவுமே ரிவீல் பண்ணல.
ஆமா.
ஏன்னா படத்தை எல்லாம் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ட்ரெய்லர்லேயுமே ஒரு மூணு நிமிஷம் ட்ரெய்லரில் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஷாட் தான் இவரே வர்றார், ரஜினிகாந்தே வர்றார்.
ஓகே. ம், ம்.
மீதி எல்லாமே அந்தந்த கேரக்டரை ரிவீல் பண்ணுறாங்க. அமீர் கானா பண்ணுறாங்க, உபேந்திரா பண்ணுறாங்க, சௌபினா பண்ணுறாங்க, இந்த பக்கம் வந்துட்டு சத்யராஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கேரக்டர் ரிவீல் தான் பண்ணிட்டு இது வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ட்ரெய்லர் கா ட்ரெய்லர் காட்டிலையும் வந்து கேரக்டர் ரிவீல் கிளிம்ஸ் தான்.
ஓகே. ஓகே.
ஏன்னா அது ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. கதை தெரிஞ்சிடக்கூடாது, கடை கதைக்குள்ளே ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது, ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, இந்த மாதிரி எதுவுமே வந்துடக்கூடாதுங்க ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க.
ம்.
அது ரெண்டாவது என்னென்னா எல்லாரையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க.
கரெக்ட்.
நாம் நோட்டீஸ் பண்ண விஷயம் என்னென்னா ரொம்ப அழகாக காமி காமிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு பிரம்மாண்டம் தெரியுது.
ம். ம்.
ரெண்டாவது அந்த ஒரு ஆக்ஷன் படம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா ஆக்ஷன் மைண்டோட வாங்க படம் ஆக்ஷன் படம் பார்க்குறதுக்கு மாதிரியான ஒரு மூட் கிரியேட் பண்ணுறாங்க.
ஓகே.
அனிருத்தோடைய ஆர்ஆராக இருக்கட்டும், நிறைய குட்டி குட்டி பிஜிஎம் மாதிரி போட்டிருக்கிறார், பிஜிஎம்லேயே ராப் மாதிரி போட்டிருக்கிறாரு.
ம். ம். ஆமா.
ஃபோட்டோகிராஃபி நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்குது. சிலருக்கு அது வந்து என்ன பிடிக்காத இருக்கிறவங்க வேறு வேறு ரசிகர்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. அ அதே மாரி அந்த ட்ரெய்லர் எண்ட் ஆகும்போது வந்து ஒரு ஃபிளாஷ்பேக் போர்ஷன் மாரி ஒரு இதுல நெகட்டிவ் ஷேட்ல காட்டுறாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து பாஷா ரேஞ்சுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் வெயிட்டிங்ல இருக்கு அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக இந்த படத்தில் அதை காட்டிலும் பெட்டராகவே ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது.
ஓகே.
பாட்ஷா தளபதியெலாம் மிக்ஸ் பண்ண ஒரு ஃப்ளாஷ்பேக்கு இருக்குது. கண்டிப்பாக அதை அது வந்து எல்லாரும் ரஜினிகாந்த் நேற்று அதை பேசியிருந்தார், ரொம்ப எல்லாரையுமே நானும் அவரை எதிர்பார்க்குறேன் அப்படின்னு.
ம்.
அது மாதிரி ஒரு நல்ல ஒரு சஸ்பென்ஸ் உள்ளே இருக்குதுல.
Okay sir. எப்பவுமே வந்து அவரோட படத்த தாண்டி, அந்த படத்துல அவர் பேச போற ஆடியோ லான்ச்ல அவரோட ஸ்பீச்சுக்குன்னு தனியா ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க சார். பயங்கர மோட்டிவா இருக்கும். நெறைய நகைச்சுவையா பேசுவாரு. அர்த்தமாவும் பேசுவாரு. ஸோ உண்மையிலே இந்த வாட்டி அவர் பேசின ஸ்பீச் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, உண்மையிலே வந்து ஒரு எப்பயுமே யதார்த்தத்தை பேசுவார்.
ஆமா.
மேடை பேச்சில் எப்படின்னா ரெண்டு விதமாக இருக்குது. நான் பேசுகிறேன் நீங்கள் கேளுங்க அப்படின்ற ஒரு ஸ்டைல், நம்ம பேசுவோங்கிறது ஒரு ஸ்டைல்.
ம். ஆமா.
ஏறக்குறைய ரஜினிகாந்த் வந்து ரெண்டாவது கேட்டகரி தான், நாம் பேசுவோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்கள ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுவார்.
ம்.
பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓல்டு மாடல் வண்டிங்க, ஏகப்பட்ட பார்ட்ஸு போயிடுச்சு, என்னை ஆடெல்லாம் வச்சிடாதீங்க நான் கேட்டேன்.
ஆமா. பார்த்து.
அதெல்லாம் வந்து என்னென்னா ஆடியன்ஸை தன்னோட கனெக்ட் பண்ணுறது, அந்த ஒரு வசீகரம் இருக்குது.
ம்.
சில பேர் பக்கம் பக்கமாக மனப்பாடம் பண்ணிட்டு போய் கவிதை நடைகளை அப்படி பேசுவாங்க, அது பெருசாக ஒட்டாது. அது சிலருக்கு சிலருக்கு ஒட்டும், சிலருக்கு ஒட்டாது.
ம்.
இந்த யதார்த்த பேச்சு அப்படிங்கிறது வந்து என்னென்னா அவங்களுக்கு கனெக்ட் ஆகும் ஈஸியாக.
ம்.
அப்படி நேரடியாக மக்கள்கிட்ட பேசுறதுன்னு எல்லாருடைய மைண்ட் வாய்ஸ் மைண்டுக்குள்ள இருக்கிற விஷயத்த அவர் பேசிடுவார்.
ஓகே.
ஏற்ற மாதிரி உட்காந்துருக்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்கு முன்னாடி இவர் கமெண்ட் பண்ணிக்கிறார், தன்னையே கமெண்ட் பண்ணிக்கிறார்.
Okay, okay.
அது ஒரு பெரிய விஷயம். நிறைய விஷயங்களை அங்கே பேசினார். அந்த மாதிரி தன்னை ஒரு வயசானவன் தான் அப்படிங்கிறத பேசினார்.
ம்.
எனக்கு நிறைய உடல் உபாதைகள் இருக்குன்னு பேசினார். அப்புறம் வந்துட்டு குறிப்பாக வந்து அஜித்தை ப்ரைஸ் பண்ணி பேசினார்.
ஆமா.
அது முக்கிய அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா.
ஒரு இன்னொரு நடிகரை வந்து அந்த இடத்துல பாராட்டி பேசுறதுங்கிறது வந்து அவருக்கு கோட் பண்ணி பேசுறதுங்கிறது உண்மையில் பெரிய விஷயம்.
பாராட்டி பேசுறேன்.
அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தனியாக பிடிக்கும்.
ஓகே.
அஜித்தை வந்து என்னென்னா தன்னை மாதிரியே வந்து சுயம்பா வந்த ஆள், எந்த பின்புலமும் இல்லாமல் வந்து உருண்டு பிறண்டு பல பிரச்சனைகள் தாண்டி இன்னைக்கு ஒரு இடத்துல நிற்கிறாரு அப்படிங்கும்போது அஜித்துக்கு மேலே ஒரு தனியான ஒரு பாசம் இருக்குது.
ம். ஓகே.
அதில் பல இடங்கள் அஜித்துக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு, பல விஷயங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருக்காரு.
ம்.
சில சிக்கல்லாம் வர்றப்ப அஜித்துக்கு நிறையா உதவிகள் பண்ணியிருக்காரு.
அப்படி பார்க்கும்போது விஜய் அவர்கள பத்தி அவர் தொடவே இல்ல சார். ஏன்னா லோகேஷ் கனகராஜோட படத்த வந்து லைனா சொல்லிட்டு இருக்கோம். மாநகரம், கைதி, விக்ரம்னு சொல்றாரு. ஆனா மாஸ்டர் சொல்ல மாட்றாரு. அதே மாரி லியோவும் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டாரு. டைரக்ட்டா கூலிக்கு வந்துட்டாரு. எதனா என்ன பிரச்சனை அவங்க ரெண்டு பேத்துக்கும்?
இல்லை பிரச்சனைனா அந்த ரசிகர்கள் மத்தியக்குள்ளே தே தேவையில்லாமல் சொன்னால் அது ஒரு பிரச்சனை வரும்.
ஓகே.
ஏன்னா சமீப காலமாக அவர் வந்து ரொம்ப காக்கா கழுகுன்ற மாதிரி ரொம்ப போயிடுச்சு.
காக்கா கழுகு.
அது அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய நடிகரை வந்து போகிற போக்கில் வந்து இவங்க அவருக்கு ரேஞ்சுக்கு இறங்கி பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
அதெல்லாம் இருக்க தானே செய்யும். அவரும் சோசியல் மீடியா பார்க்காம இருப்பார்.
அதானே.
சரி, கா அதை வந்து பேச வேண்டாம், நகர்ந்து போயிடுவோம்.
ம்.
நம்ம என்ன ஐம்பது வருஷமாக ஒருத்தர் சூப்பர் ஸ்டாராக இருக்குங்கிறதே உலகத்தில் ஒரு பெரிய சாதனை.
ம்.
எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் எந்த நடிகருக்கும் இல்லாத ஒரு சாதனை.
கரெக்ட்.
இருபது வயசுலேயும் ஒருத்தன் ஹீரோ ரசிகராக இருக்கிறான், அறுபது வயசுலேயும் ஒருத்தன் ரசிகராக இருக்கிறான். ஐம்பது வருஷமாக ஹீரோவாக இருக்கிறார், ஐம்பது வருஷமாக நம்பர் ஒன் இடத்துல இருக்கார், ஐம்பது வருஷமாக நம்பர் ஒன் பிஸ்னஸில் இருக்கிறார்.
ம்.
ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு இந்த படம் பிஸ்னஸ் ஆயிருக்கு, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி.
ஃபைன்.
இதெல்லாம் எந்த இதெல்லாம் எந்த யார் சாதனை பண்ண போகிறாங்க? நீங்கள் அவ்வளோ பெரிய நபர் ஐம்பது வருஷமாக இருக்கிறவரை வந்துக்கிட்டு நீங்கள் வந்து திருப்பி கூட்டு வந்து வச்சுக்கிட்டு விஜய் அஜித் அஜித் விஜய் கூட அவரை கம்பேர் பண்ணி பேசுறது, விஜய்க்கு ஈக்குவலாக பேசுறதுங்கிறதே பெரிய அசிங்கம்.
ம்.
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா விஜயே வந்து அஜித் ரஜினி ரசிகராக தான் இருந்தார். அண்ணாமலை தம்பின்னு பாடுவார், தான் ரஜினி ரசிகராகவே காமிச்சுக்கிட்டு தான் வந்தார் சினிமாக்குள்ளே.
கரெக்ட்.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் போட்டியாளருங்க அப்படிங்கிற மாதிரியான இவங்க ஒரு ஒரு ரசிகர்கள் மத்தியில் ஒரு இருந்தது.
ம்.
அதை அவர் தவிர்க்கிறாரு. என்னையே வந்து அவரோட போட்டியாளராக நினைக்காதீங்க, அதுவே எனக்கு பெரிய இழுக்குன்னு தானே பார்ப்பார். இவ்வளோ பெரிய சாதனையாளரை கொண்டு போயிட்டு ஒரு அவர் அவருடைய அனுபவம் கூட அஜி அஜித்தோட விஜயோடைய வயசு இருக்காது.
ம்.
அப்படிங்கும்போது அதையும் வந்து அவங்க கொண்டு வந்து அதை அவரோட கம்பேர் பண்ணி இவங்க போட்டியாளரை பேசுகிறப்ப தேவையில்லாத சர்ச்சைகளாக வரும் அப்படின்னு அவாய்ட் பண்ணுறேன்.
நம்ம நேயர்களுக்காக நெறைய சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.